S P T farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான ஒரு கிர் கிராஸ் மாடு அற்புதமான உடல் அமைப்பில் அதிகபட்ச கறவை திறனில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். டெய்லி நம்ம சேனலில் குறைந்தபட்சம் ஒரு மூணு மாடுகளாவது ஒரு மூணு வீடியோவாவது சேல்ஸ் போட்டுகிட்டே இருப்போம். ஸோ ரெகுலராக பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான மாட்டை நீங்களே செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் நீத்து சினை மாடுங்க. ஒரு கிர்கிராஸில் நல்ல கம்பீரமான உடல் அமைப்பில் சரியான தரத்தில் மாடு அமைஞ்சிருங்க. சும்மா அப்படியே கொழு கொழுன்னு இருக்குது மாடு பார்க்குறது, சும்மா ஒரு குட்டி யானை மாதிரி இருக்குங்க. பக்காவான விலை சொல்கிறாங்க மாட்டின் உரிமையாளர். மாட்டோட ஈத்தை பொறுத்தளவில் மூன்றாம் நீத்துக்கு சினையாக இருக்குது, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினம் ஒரு வாரம் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு நாளைக்கு பதினைந்து லிட்டர் குறை இல்லாமல் கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. ஒரு கிர் கிராஸ் மாடு நான் சொல்லவே தேவையில்ல, எந்த அளவுக்கு ஃபேட்டஸ்ன்னு வரும்ன்றதை நீங்கள் அசியூம் பண்ணிக்கங்க. அது மாதிரி கிளைமேட்லாம் தாங்கணும்னா கண்ணை மூடிட்டு எடுக்கலாங்க. மாட்டை பொறுத்த அளவில் ரொம்ப ரொம்ப சாதுவான குணத்தை கொண்ட மாடுங்க. இந்த வட மாவட்டங்களுக்கெல்லாம் ரொம்ப மாடு பொருத்தமாக இருக்கும். மாடு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில் பெண்கள் குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். நாலு காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. நல்ல ஒரு அருமையான வளமான காம்பு அமைப்பு கொண்ட மாடுங்க. நீங்கள் விருப்பமுள்ள நபர்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்ல டீட்டெயிலாக செக் பண்ணி எடுத்துக்கலாம். மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பு அப்படின்றாங்க. சரியான குவாலிட்டிங்க. சும்மா அப்படியே நறுக்குன்னு இருக்குது மாடு பார்க்க. இந்த தரத்துக்கே மாட்டை எடுக்கலாம். கறவை விடாத நெட்டி கறக்கூடிய மாடாகவே இந்த மாடு அமைஞ்சிருக்குங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் மட்டும் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ரீவஸ் ரீசனபிள் ப்ரைஸில் ஒரு வளமான அழகான கிர் கிராஸ் மாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க. சுழியும் சுத்தமாக இருக்குது அப்படின்றாங்க. பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் தினேஷ் அவர்கள்கிட்ட இருந்தால் விற்பனைக்கு வந்திருக்கு. நன்றி.